வணக்கம். நிமித்தம் என்பது என்ன? நிமித்தம் என்பது வாழ்வில் பின் நிகழவிருக்கும் நன்மை தீமைகளை சில நிகழ்ச்சியின் வாயிலாக உணர்த்துவதாகும். நிமித்தங்கள் எதிர்கால நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே அறிவிக்கும் அறிகுறியாக மக்களால் தொன்று தொட்டு இன்று வரை நம்பப்பட்டு வருகின்றன. நிமித்தம் என்பதை இயற்கையின் மொழி என்றும் கூறலாம். மனிதன் தான் செய்ய நினைக்கும் செயலின்பால் எதிர்பார்க்கும் முடிவுகளுக்கும் இயற்கையில் நடைபெறும் நிகழ்வுகளுக்கும் ஒருவித தொடர்பு உண்டு. உலகத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத விஷயம் ஒன்றும் இல்லை. நடக்கும் காரியங்களும் அப்படியே. சரியான கணக்கு தெரிந்தால் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். உலகத்தில் நடப்பவையெல்லாம் ஒரே கணக்காக நடக்கின்றன. அதனால் ஒரு காரியத்தை கொண்டு மற்ற எல்லாவற்றையும் கண்டுபிடிக்கலாம். கைரேகை, ஆருடம், கிரகநிலை முதலிய எல்லாம் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் உடையவையாக இருக்கின்றன. எல்லாம் நிஜம்தான். இவற்றில் ஒன்றே நிமித்தம். அதில் ஒரு அங்கமே சகுனம் ஆகும். பொதுவாகவே நிமித்தங்கள் பலனை உருவாக்குவதில்லை. நடக்கப் போகும் காரியங்களை மறைமுகமாக உணர்த்துவது ஆகும். இந்த பூமி பந்தின் அமைப்பின்படி நம்முடைய செயல்கள், எண்ணங்கள் படியே காரியங்களும் நடக்கின்றன. நல்ல நேர்மறை சிந்தனைகளுடன் எந்தவித தீய நோக்கமும் இல்லாமல் உயர்ந்த எண்ணத்துடன் வாழ்ந்தாலே போதும். நமக்கும் நடக்கும் காரியங்கள் யாவும் இனிதாகவே அமையும் என்பது உண்மையாகும். அர்த்தமுள்ள இந்துமதம். ஆன்மீக வாழ்க்கைக்கு ஹிந்து சமய விழிப்புணர்வு அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.